ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், நாளை 6/6/2025 செய்ய வேண்டிய பெருமாள் மற்றும் முருகன் வழிபாடு. மாலவன் என்றால் பெருமாள், வேலவன் என்றால் முருகர். இவர்கள் இருவருக்கும் நாளைய தினத்தில் வழிபாடு செய்தால் நம்மிடம் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த நாள் என்பதை இப்போது பார்ப்போம். பெருமாளின் மருமகன் முருகப்பெருமான். நாளைய தினம் இவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்க ஒரு நல்ல வாய்ப்பு. 6ஆம் தேதி 6ஆம் மாதம் முருகனுக்கு உரியது. வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று முதலில் 6 நல்லெண்ணெய் விளக்கோ அல்லது நெய் விளக்கோ ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் ஒரு முறை படிக்க வேண்டும். கோவிலிலே அமர்ந்து நாளைய தினம் கந்தசஷ்டி கவசம் படிக்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் விலகும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபட மிக மிக உகந்த நட்சத்திரம். இந்த நாளில் முருகப்பெருமானின் வழிபாடு செய்தால் கடன் சுமை குறையும், வறுமை நீங்கும், செல்வ கடாட்சம் உயரும் என்பது நம்பிக்கை. ஆகவே நாளைய தினம் முடிந்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்து பலன் அடையலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வீட்டிலேயே கந்தசஷ்டி கவசத்தை படிக்கலாம் அல்லது கந்தசஷ்டி கவசத்தை ஒலிக்க விடலாம். நாளைய தினம் பெருமாளுக்கும் உகந்த நாள் ஆயிற்றே. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதியும் பிறக்கிறது. நாளை மாலை பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு கைப்பிடி அவலில் கொஞ்சம் பொட்டுக்கடலை வெல்லம் சேர்த்து கலந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு பெருமாளையும் தாயாரையும் மனமுருகி வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை வாங்கி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் கையால் தானமாக கொடுத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் ஏகாதசி திதியில் அவல் தானம் செய்தால் உங்களுக்கு கோடான கோடி பணம் கிடைக்கும், கோடான கோடி வருமானம் வரும். குசேலர் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவல் கொடுத்த கதை நாம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? கிருஷ்ண பரமாத்மாவும் பெருமாளின் அவதாரம்தானே. மாலவனும் வேலவனும் சேர்ந்து உங்களுக்கான ஆசீர்வாதத்தை வழங்குவார். எனவே நாளைய தினம் இந்த எளிய பரிகாரங்கள் செய்து நல்ல பலன் அடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.